மக்களே, இன்றைக்கி சகர் சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என்னென்னா சிக்கன் ஃப்ரை ரைஸ். நம்மளாக ரெடி பண்ணது. நம்மளா ரெடி பண்ணி சிக்கன் ஃப்ரை ரைஸு சாப்பிட போகிறோம். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இன்றைக்கி நோம்பு திறக்க வந்துச்சு. எப்போதும் உள்ளது தான் வந்துச்சு, எப்போதும் வர்றது தான் வருது. அதனால் இன்றைக்கி ஸ்பெஷலாக செய்வோம்னு சொல்லிட்டு நம்ம ரைஸ் வந்துச்சு, வெள்ளை சோறு, அதை வச்சு சிக்கனை வச்சு ஒரு சிக்கன் ரைஸ் பண்ணியிருக்கிறோம். வாங்க சாப்பிட்லாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நசீம்ங்கிற ஏரியாவுக்கு வந்திருக்கோம். என் கிழவனோட மாமியார் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி விதவிதமான சாப்பாடு இஃப்தா திறக்கிறதுக்காண்டி. இன்ஷா அல்லாஹ் ஆண்டவன் எனக்கு இங்கே தான் ரஜக் இருக்குன்னு சொல்லிட்டு ஆண்டவன் என் தலையில எழுதி வச்சிருக்கான் இருக்கு. அதனால் இங்கே தான் வந்திருக்கோம். அதுமாதிரி யார் யாருக்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் ரஜக் இருக்குதோ அவங்களுக்கு எல்லாம் கிடைக்கும், கிடைக்க வேண்டிய விஷயம் எல்லாம் கிடைக்கும். ஆண்டவன் எது எது நம்மளுக்கு கிடைக்கணுமோ அதெல்லாம் ஆண்டவன் மூலியமாக கிடைக்கும். எது எது ஆண்டவன் நம்மளுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு தடங்கல் பண்ணினாலும் அதெல்லாம் கிடைக்காது. இன்ஷா அல்லாஹ் ஆண்டவனுக்கு ஒரு துவா செய்வோம். நம்மளுக்கு நல்லபடியாக இன்றைக்கி இஃப்தார் திறக்கிறது நல்ல சாப்பாடு கொடுத்துருக்கோம். அதனால் அல்லாஹ் நன்றி சொல்லுவோம்.